இயக்குனர் விவேக் ஆத்ரியா இயக்கத்தில் டிவிவி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் சூர்யா சாட்டர்டே. இதுல நானி, பிரியங்கா மோகன், எஸ் ஜே சூர்யா மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு ஜாக்ஸ் பிஜாய் இசையமைத்துள்ளார். சூர்யா சாட்டர்டே படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது. ஏன்னா என்டையர் டீம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Vivek Athreya is a phenomenal director. I think he's he's so clear in whatever he instructs us. எப்படி பர்ஃபார்மன்ஸ் வேணுமோ அப்படி கேட்டு வாங்கிப்பார். இது வேணாம், இன்னும் வேணும்ன்ட்டு. Thank you ma'am. என்னோட அம்மா அம்மா மாதிரியே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போகிறாங்க இங்கே. So yeah, first of all, Vivek sir, I think all credit goes to him because uh, he's the one behind this entire project. And uh, then of course Nani sir. Uh, Nani <laughs> sir, yes. <laughs> Nani is a gem of a person. Uh, I cannot begin to explain how much uh, I had fun working with him, and we had a lot of conversations. Uh, ரொம்ப ஜெனுவனான ஒரு பர்சன். அண்ட் எனக்கு ஆக்சுவலி தெரியாது அவர் வந்து டிரெக்ஷன் தான் ஃபஸ்ட்டு வந்தார், டிரெக்ட் டிரெக்ட் பண்ணுறதுக்கு தான் வந்தாருன்னு எனக்கு தெரியல. So so many inputs or small small things that we had conversations about, I will really cherish it for the rest of my life. Um, Priyanka, is this the second time I'm uh, acting with you, even though it's a small portion. Adiliyum small portion, idiliyum small portion, but I hope we have a bigger uh, portion in future. S J Suryah sir, உங்களை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா he his his performance is so intense in everything that I've seen. So I unfortunately didn't have any scene with you this time except for your blessing, like I mentioned. அவரோட blessing மட்டும் தான் எனக்கு கிடச்சிது. But um, I hope this movie reaches to everybody and uh, Hyderabad மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அது வந்து மக்களை ரீச் ஆகணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். So thank you very much.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் இன்னைக்கு ஆஹ், இந்த ஒரு அற்புதமான ஒரு படத்தோட உங்க முன்னாடி வந்து நிற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆம், உங்க பேர் என்னம்மா? பார்வதி. பார்வதி ரொம்ப அழகா சொன்னாங்க, ஒரு பாசிட்டிவ் வைப் எடுத்துட்டு வரேன்ட்டு. அந்த பாசிட்டிவிட்டி ஏதோ படம் வந்து கோவத்தை பத்தி இருந்தாலுமே இந்த படத்துல நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கு. ஸோ நம்ம நானி சாரை வந்து நம்ம வந்து ஈயா பார்த்துருக்கோம், ஒரு புராண கால ஒரு ஹீரோவாக பார்த்துருக்கோம் நம்ம அப்புறம் ஒரு கிரிக்கெட் எந்தூசியாஸ்டாக பார்த்துருக்கோம். இதில் ஒரு வேறு அவதாரமாக வராரு அவர். ஸோ எப்போவுமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற ஒரு ஆக்டர் சூஸ் பண்ணுற படங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்குமே ஆஸ் அன் ஆடியன்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து எஸ் ஜே சூர்யா சாரோட ஒரு மேட் க்ரியேட்டிவிட்டி நம்ம எல்லாருக்கும் தெரியும். As a director, as an actor, அவர் எதில் கை வச்சாலுமே அதில் ஏதோ ஒரு மேட்னஸ், ஒரு ஒரு பரபரப்பு, ஒரு வெறித்தனம் ஏதோ ஒன்று இருக்கும். இதுலேயும் அது கண்டிப்பாக இருக்கும். அண்ட் பிரியங்கா அண்ட் அதித்தி, உங்களோட கொஞ்சம் கம்மியான ஒர்க் தான் நான் பார்த்துருக்கேன். But both of you are phenomenally talented women. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ரொம்ப அழகான, ரொம்ப டேலண்டடான பெண்கள், ரெண்டு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்குங்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அண்ட் என்னோட கேரக்டருமே ஆமாம், ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் இதில் கொடுத்தது. So I'm very happy to be here. அவ்வளோதான். And Vivek is brilliant director. அவர் வந்து நம்ம வேலை செய்யறதுக்கு தயாராக இருந்தால் அவர் கட்டு சொல்ல மாட்டார், ஷார்ட்டு எடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ இன்னொரு பத்து நாள் கொடுத்துருந்தோம், இல்லைன்னா இல்லை ஒரு ஒரு மாதம் கொடுத்துருந்தோன்னா அவர் ஷூட் பண்ணிகிட்டே இருந்திருப்பார், டப்பிங் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார், எடிட்டிங் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார். ஸோ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து போதும்டா சாமி, நல்லா வந்திருக்கு படம், போதும் நிப்பாட்டிக்கலாம், நம்ம ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமா முயற்சி பண்ணி ஒரு நல்ல படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லா படங்களையும் என்னோடையும் இல்லை நல்லா ஆனஸ்டாக முயற்சி போட்டு உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வர எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லாரும் வந்து தியேட்டருக்கே வந்து பார்த்து படத்தை பார்த்து உங்களோட பிளெஸிங்ஸ் கொடுங்க, உங்களோட உண்மையான ஃபீட்பேக் கொடுங்க. And I'm just just very happy to be here. மறுபடியும் மறுபடியும் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு வந்ததுக்கு I'm very very thankful. Thank you for all the love, thank you for all the support.
So Saripodhaa Sanivaaram, அது த தெலுங்குல சா சூர்யா சாட்டர்டே, அது சொல்லி சொல்லி எனக்கு அது அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஸோ நானி கூட எனக்கு வந்து ரெண்டாவது படம். ஃபஸ்ட் கேங் லீடர்னு ஒரு படம் பண்ணோம். அண்ட் இது second film. It's really a special film. இந்த சாருன்னு ஒரு character, it's a beautiful character. Vivek ரொம்ப அழகாக இந்த கேரக்டர் எழுதியிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் கனெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் எஸ்ஜே சார் கூடயும் இது ரெண்டாவது படம். டான் படம் ம், படம் பண்ணியிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அண்ட் இந்த படத்தில் வந்து நிறையவே அவங்க த்ரூ அவுட் அவங்க கூடயே ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு it's it's நிறைய ஒரு இது இருக்குது, கேரக்டர் இருக்குது, நிறைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது சார் கூட. அண்ட் இந்த வாட்டி நிறைய I learnt a lot from S J Suryah sir and Aditi. <laughs> We have very few scenes together, but had a great time working with you. Abhirami ma'am, it's a pleasure working with you.
அண்ட் எல்லாரும் வந்து ரொம்ப ஹானஸ்டாக இந்த படத்துக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. அஹ் எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாரும், ஃபிலிமில் பண்ணியிருக்கிற எல்லாருமே, கேரக்ட் எல்லா கேரக்டரும் பண்ணியிருக்கிறவங்களும், அப்புறம் க்ரூ எல்லாருமே ரொம்ப ஹானஸ்ட் எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லா படத்துக்கும் இதே மாதிரி சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக பார்த்துட்டு, I mean, keep supporting us and thank you. அவ்வளோதான்.